Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையானவர்களே, தாவீது சொல்லுகிறான், என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்று. தாவீது பெரிய ராஜா, அவனுக்கில்லாத ஒரு பெரிய படைபலமோ புயபலமோ வேற எங்கும் இல்லை. அப்படிப்பட்ட தாவீது ராஜா ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்துகிறான், தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்கிறான். அவ்வளவு பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய ராஜா, சக்கரவர்த்தி தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரிக்க மாட்டீரா என்று சொல்லி கெஞ்சுகிறான். நாமும் அநேக பாவத்திலே சிக்கியிருப்போம். அநேக கட்டுகள் நம்மளை சூழ்ந்திருக்கு. வியாதிகள், பலவிதமான போராட்டங்கள், அநேக உபத்திரவங்கள், பலவிதமான சீர்கேடுகள் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய விடாதபடிக்கு பெரிய தடையாய் நிற்கிறது. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் பாவமற என்னை கழுவும், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவியருளும், ஈசோப்பினால் என்னை சுத்திகரித்தருளும் என்று சொல்லி தாவீது கெஞ்சுகிறது போல ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு விண்ணப்பத்தை இந்த காலை வேளையில வைக்கலாமா? நீங்க அப்படி விண்ணப்பத்தை வைத்து பாருங்க, உங்க பாவங்களை அறிக்கையிட்டு பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கான ஆசீர்வாதத்தினுடைய பலகணிகளை திறந்து தருவார். அற்புதமாயிருக்கும் இந்த நாள் உங்களுக்கு கிருபையான நாளாயிருக்கும். இந்த நாளிலே உங்களுடைய போக்குவரவு, செயல்பாடுகள், கையும் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களுடைய காரியத்தில் நீங்க முழு வெற்றியை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்க பாவத்தை அறிக்கையிடுகிற போது, உங்க மீறுதல்களை அறிக்கையிடுகிற போது மெய்யாகவே தேவன் உங்களுக்காய் மனம் இறங்குவார், உங்களை ரட்சித்துக் கொள்ளுவார். உங்களுடைய சகல காரியத்திலும் அவர் துணையாயிருப்பார். வெற்றி இன்றைக்கு உங்களுடையதுதான். நீங்க அப்படிப்பட்டதான ஒரு பாவ அறிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் சேருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you.